வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. சிவாஜி கணேசனுக்கும் கண்ணதாசனுக்கும் இடையில பிரச்சனை ஏற்பட்டு கொஞ்ச நாள் பிரிஞ்சிருந்தாங்க. கொஞ்ச கால இடைவெளியில பாகப்பிரிவினை அப்படிங்கிற படத்தை பீம்சிங் டைரக்ஷன் பண்றதா இருந்துச்சு. இயக்குனர் பீம்சிங்கும் தயாரிப்பாளர் வேலுமணியும் சேர்ந்து பாகப்பிரிவினை தொடங்கி இருந்த நேரம் கவிஞரை சந்திக்க வேலுமணி வந்திருந்தார். அண்ணே, நீங்க நம்ம பாட்டுக்கு பாட்டு எழுதணும்னு அப்படின்னு சொன்னார் தயங்கிக்கிட்டு. என்னப்பா சிவாஜி படத்துக்கு என்ன கூப்பிடுற, வழக்கமா பட்டுக்கோட்டை தானே எழுதுவாரு அப்படின்னு கவிஞருக்கு ஒரே ஆச்சரியம். அந்த படத்துல பிள்ளையாரு கோயிலுக்கு பொழுதிருக்க வந்திருக்கும் பிள்ளையாரு இந்த பிள்ளையாரு பாடலை பட்டுக்கோட்டை எழுதியிருந்தார். ஆனா தாலாட்டு பாடலை மட்டும் அவரால் உடனடியாக எழுதித்தர முடியல. காரணம், பட்டுக்கோட்டைக்கு வரிகள் பொட்டில் அடித்தாற் போல இருக்க வேண்டும். அதற்காக கொஞ்சம் நேரம் எடுத்துக்கொள்வார். வேலுமணிக்கோ எல்லா வேலைகளும் கிடுகிடுவன நடக்க வேண்டும். ஆனால் பட்டுக்கோட்டையோ இவ்வளவு அவசரப்பட்டீங்க அப்படின்னா என்னால பாட்டு எழுத முடியாது, தவிர தாலாட்டு பாடல்களை கண்ணதாசன் பிரமாதமா எழுதுவார், அவரை வச்சு எழுதிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டார். வேலுமணி எவ்வளவோ எடுத்து சொல்லியும் சிவாஜி படத்துக்கு பாட்டு எழுத கவிஞருக்கு விருப்பம் இல்லை. கவிஞர் பிடிகொடுக்கவில்லை என்பதால் எப்படியாவது இந்த படத்தில் கவிஞரை எழுத வைக்க வேண்டியது உன் பொறுப்பு என்று கவிஞரின் உதவியாளரிடம் வேலுமணி சொல்லிவிட்டு சென்று விட்டார். கவிஞரின் முடிவில் நான் எப்படி தலையிடுவது என அந்த உதவியாளருக்கு தயக்கம். ஆனாலும் வேலைகளை முடித்துக்கொண்டு வீட்டுக்கு போய்க் கொண்டிருந்த அந்த ரிலாக்ஸான சமயத்தில் அவரிடம் உதவியாளர், சிவாஜிக்கும் உங்களுக்கு எப்பவோ நடந்த பிரச்சனை, அதுவும் நாமளா போய் கேட்கல, அவங்க தானே வந்து கேட்கறாங்க, எழுதலாம்னே அப்படின்னு கவிஞர்கிட்ட சொன்னார். எழுதலாண்டா, ஆனா என்ன கேட்காம அவர்கிட்ட ஏன் பாட்டு வாங்குனீங்க அப்படின்னு சிவாஜி ஏதாவது சொல்லி எழுதின பாட்டு படத்துல வரலைன்னா நமக்கு அசிங்கம்டா, வேணா விட்டுடு அப்படின்னு சொல்லிட்டாரு கவிஞர். இல்லைண்ணே, அப்படி சிவாஜி வேண்டாம்னு சொன்னார்னா நமக்கு மட்டுமா அசிங்கம், பாட்டு எழுத சொன்ன டைரக்டர் தயாரிப்பாளர்களுக்கும் தானே அசிங்கம், தவிர சிவாஜியை கேட்காமலா உங்ககிட்ட வந்து பாட்டு எழுத சொல்ல கேட்கறாங்க, கண்டிப்பா அவரோட ஒப்புதலோட தான் வந்திருப்பாங்க என்று உதவியாளர் வற்புறுத்த யோசித்த கவிஞர் சிவாஜியிடம் கேட்டுவிட்டுத்தான் தன்னிடம் வந்திருக்கிறார்கள் என்பதை உறுதி செய்து கொண்டு பாகப்பிரிவினைக்கு பாடல்கள் எழுத சம்மதித்தார். அந்த படத்தில் சிவாஜிக்கு ஒரு கை விளங்காது. அவர் தன் குழந்தையை தாளாட்டி பாடுவதாக ஒரு பாட்டு, அதுதான் ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ. அடுத்து சிவாஜியின் தாழ்வு மனப்பான்மையை போக்கும் விதமாக கதாநாயகி பாடுவதாக ஒரு பாட்டு, அது தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டு. அடுத்து தாளையாம்பூ முடிச்சு தடம் பார்த்து நடை நடந்து. கவிஞர் எழுதிய அந்த மூன்று பாடல்களும் அருமையாக வந்ததில் அனைவருக்கும் மகிழ்ச்சி. பாகப்பிரிவினை ரிலீஸுக்கு முன் யாரும் எதிர்பாராத ஓர் அதிர்ச்சியான சம்பவம். பட்டுக்கோட்டை இறந்துவிட்டார் என்ற செய்தி வந்தது. நல்லாதானே இருந்தார், முதல் நாள் கூட பேசிட்டு இருந்தாரே, அவருக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லையே. சினிமா உலகில் இப்படி அதிர்ச்சி அலைகள்.
சைனஸ் பிரச்சனைக்காக ஹாஸ்பிட்டல் சேர்ந்திருக்கிறார். சிகிச்சையின் போது மூளை நரம்பில் பிரச்சனை ஏற்பட்டு இறந்திருக்கிறார். பட்டுக்கோட்டையின் இறப்பு கவிஞருக்கு பேரதிர்ச்சி. அவர் மீது கவிஞருக்கு அவ்வளவு பிரியம். அந்த சமயத்தில் பல படங்களுக்கு கவிஞர் பாதி, பட்டுக்கோட்டை பாதி என பாடல்கள் எழுதி கொண்டிருந்தார்கள். அவரின் மறைவால் மொத்த பாடல்களையும் கவிஞரே எழுத வேண்டிய சூழ்நிலை. பாகப்பிரிவினைக்கு கவிஞர் எழுதிய பாடல்கள் சிவாஜிக்கும் ரொம்ப பிடித்து விட்டது. இனி என் எல்லா படங்களுக்கும் கண்ணதாசனே எழுதட்டும் என சொல்லிவிட்டார். அப்படி பாசமலர் படத்துக்கு கவிஞர் பாடல் எழுதினார். அந்த படப்பாடல்களை அவர் சொல்ல சொல்ல உதவியாளர் எழுதும்போது பாடல்கள் அனைத்தும் மிகப்பெரிய அளவில் ஹிட்டாகும் என்பதை உணர்ந்தார். அதை நிரூபிக்கும் வகையில் நடந்தது அந்த சந்திப்பு. ரெக்கார்டிங்க்கு பிறகு பாடல்களை கேட்ட சிவாஜி கவிஞரை உடனடியாக சந்திக்க வேண்டும் என சொல்லி கார் அனுப்பிவிட்டார். அப்போது இரவு மணி பத்து இருக்கும். எம் எஸ் விஸ்வநாதனும் சிவாஜியின் வீட்டில்தான் இருந்தார். கவிஞரும் உதவியாளரும் சிவாஜியின் வீட்டுக்கு வந்தார்கள். கவிஞரை பார்த்ததும் சிவாஜி ஓடி வந்து கட்டி அணைத்துக் கொண்டார். அழுகையும் ஆத்திரமுமாக உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருந்தார். கவிஞன்டா நீ, சரஸ்வதி உன் நாக்குல விளையாடுறா என்று சிவாஜி அழ கவிஞரும் அழுதார். நீயும் தப்பா நினைச்சுக்காத, அந்த வயசுல ஏதோ எழுதணும் போனோம் என்ற கவிஞரை தொடர்ந்த சிவாஜி, என்னைக்கோ ஏதோ வருத்தம், அதெல்லாம் முடிஞ்சிடுச்சு, இனி நீதான் என் படங்களுக்கு பாட்டு எழுதுற, இந்த மாதிரி யாராலடா எழுத முடியும்? ஒருவருக்கொருவர் மாறி மாறி சமாதானம் சொல்லிக் கொண்டனர். அதற்கு பின்பு திரையுலகில் பல அற்புதமான பாடல்களை கொடுத்தார் கண்ணதாசன் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்காக. அவையெல்லாம் காலத்தால் அழிக்க முடியாத திரை பாடல்கள்.